ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்களால் இவங்களுடைய வாழ்வாதாரம் மாறப்போகுது அப்படிங்கிறத ஒரு எளிமையான முறையில் நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் அவருக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்போ இவருக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்பட்டுடும். கொஞ்சம் எடுத்துக்கும், உடனடியாக இல்லைனாலும் கொஞ்சம் சிறிது காலங்களிலேயே பல மாற்றங்களை உங்களுக்கு கண்கூடாக மாறக்கூடிய காலமாக இது இருக்குதுங்க. ரொம்ப நாளாக நீங்களும் எடுத்துக்கிட்ட காரியத்தை செய்து முடிக்க முடியாமல் இருந்த சில காரியங்கள் அனைத்தும் வேகம் எடுத்து செயல்படக்கூடிய காரியங்களாக மாறிடும். வேகமாக செய்து இனிமையாக முடிக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ரொம்ப நாளாக டிலே பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம், இல்லை செய்ய முடியாதுன்னு வேணான்னு கைவிடப்பட்ட காரியங்கள் கூட இப்பொழுது அது உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காரணமாக இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குது.
ஆனால் கொஞ்சம் வேகமாக செயல்படக்கூடிய காலமாக இருக்குது. இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாகத்தாங்க இருக்கணும். கொஞ்சம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கே புரியல அப்படிங்கிற மாதிரியான சில எண்ணங்கள் ஏற்படும். இன்னும் டக்கு டக்குன்னு ஏதோ முடிவாகிற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு. அதில் இருக்கக்கூடிய நல்லது என்ன கெட்டது என்னங்கிறத ஆலோசனை பண்ணணும். எல்லாத்துக்கும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா? கொஞ்சம் யோசித்து செயல்பட்டால் அந்த வந்து எல்லா விதத்திலும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்குங்க. எது வேணும் எது வேணாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணணும். உங்கள் கையில் தான் இருக்குது அந்த தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய உரிமை உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாம் கிடைச்சாலும் அது வேணுமா வேணாங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நேரமாகப்பட்டது உங்களுக்கு வேகமாக செயல்படக்கூடியதாக இருக்குது. எல்லாமே சீக்கிரமாக முடியக்கூடிய அமைப்பில் இருக்குது. பார்த்து நிதானத்தை கடைபிடிங்க. ஒரு சில வேலைகள் வேகமாக செய்தால் உங்களுக்கு லாபகரமாகவும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வேகமாக தான் செயல்படுதே அப்படின்னு நீங்கள் அமைதியாக இருந்துட்டா வேகமாக செயல்படுமானா இல்லை, உங்களுக்கு வேலை சுமை அதிகமாகுது. அது வேகமாக எப்படியெல்லாம் அந்த ஒரு வேலையை எடுத்து பண்ணுறீங்கன்னா அதற்கேற்றாற் போல் வேலை சுமை அதிகமாகும் பொழுது மன அழுத்தமும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. பார்த்துக்கணும். எல்லா விதத்திலும் டென்ஷன் ஆகிற மாதிரியான ஒரு அமைப்பு. அதிகப்படியான சுமையை தூக்கும் பொழுது கொஞ்சம் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே, மனுஷங்க தானே நம்மளுன்ற மாதிரி சில மனக்குறைகள் நமக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் அரசாங்க ரீதியாக ஏதாவது நீங்கள் சலுகைகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த எல்லா காரியங்களும் இப்பொழுது சரியாக அமையக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை சலுகைகளும் இப்போ கிடைக்கும். இல்லை லோன் கேட்டிருக்கலாம், வீடு கட்டுறதுக்கான இடம் கேட்டிருக்கலாம், ஏதோ ஒன்று உங்களுக்கு உரியது என்னன்னு பார்த்துக்கோங்க. அது அத்தனையும் அரசாங்கத்து மூலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் முயற்சியை தெளிவாக எடுத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் சாதகமான அமைப்பாக தாங்க இருக்குது. சிக்கல்கள் எல்லாம் நீங்கிடும், பெரிய சிக்கல்கள் இருக்காது. அப்படியே கொஞ்சம் டிலே பண்ணால் கூட டக்குன்னு முடிஞ்சிடும். ஃபாஸ்ட்டாக முடியக்கூடிய காலம். சிக்கல்கள் எல்லாமே சரியாயிடும். இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழிலில் பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலும் மாற்றங்க இருக்குங்க. வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பலம் மிக்கதாக மாறக்கூடிய காலம், சிறப்பான காலமாக இருக்குதுங்க. அதே போல் பண வரவு திருப்திகரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் வந்து லாபம் இல்லையோ நஷ்டம் இல்லையோ ஏதோ ஓடிக்கிட்டு இருந்துன்ற மாதிரி இருந்தது. இப்போ லாபகரமாக திருப்திகரமாக இருக்கக்கூடிய பண வரவு இருக்குதுங்க. ஆனால் தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல வந்து பணம் வருதுன்னு சொல்லிட்டு உடனடியாக எடுத்து செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால அதை கட்டுப்படுத்தக்கூடிய அவசியம் உள்ளவர்களாக நீங்கள் மாறுறீங்க. பொருளாதார விஷயத்தில் இப்போ நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருந்து செயல்படுத்திக்கணும். சில நேரங்களில் கூட்டு முயற்சிகள் உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கும். ஏற்கனவே நான் கூட்டில் தாங்க இருக்கோம், சேர்ந்து தாங்க பார்ட்னர்ஷிப்லலாம் பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்கன்றவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்புங்க. எல்லா விதத்திலும் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் பார்ட்னரும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒத்துழைக்கக்கூடியவர்களாக மாறுவாங்க. அது உங்களுக்கு லாபகரத்தை ஏற்படுத்துவதோடு மனசு ஒரு திருப்திகரமாக செயலாக மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்போ சஞ்சலமோ எல்லாம் தீந்துரும். அவங்களே கூப்பிட்டு உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே போல் கூட இருந்து வேலை பார்த்தவங்க கூட கொஞ்சம் போட்டி பொறாமையில் உங்களை வந்து பேசாமல் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு மனக்கசப்போடு இருந்தவங்க இப்போ சகஜமான நிலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்ககிட்ட நல்ல விதமாக பேசுவாங்க. எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பாக தாங்க இருக்குது. இதுவும் ஒரு மன அழுத்தம்லாம் குறைஞ்சிட்டு அடுத்த கட்ட நகர்வு, ஒரு சந்தோஷம் இருந்தால் தானே நம்ம அடுத்து என்ன செய்யலான்னு தோணும். அந்த மாதிரியான அமைப்பை இப்போ உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருக்குதுங்க. இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான் நீங்கள். ரொம்ப வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளையும் நிறைய சங்கடங்களையும் சந்திக்கும் பொழுது நமக்கு ஒரு நல்லது நடந்துராதா, நல்ல காலம் வந்துடாதான்னு எதிர்பார்த்தீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நல்ல காலங்கள், அற்புதமான காலங்கள். இதை நீங்கள் சரியாக அமைச்சுக்கிட்டீங்கன்னா எதிர்காலமும் உங்களுக்கு நல்ல அமைப்போடு இருக்குதுங்க, கவலை இல்லை. அதே போல் திருமண உறவுகள் உங்களுக்கு கைகூடக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. திருமண பந்தங்கள் ஏற்படும். இதனால் புதிய வரவுகள் உறவுகள் வந்து சேர்வதற்கான பாக்கியம் இருக்குது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆரம்பிப்பீங்க. எது உங்களுக்கு வேணும் எது வேணாங்கிற முடிவெடுக்கக்கூடிய திறமை இப்போ உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்கிடும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கஷ்டம் எல்லாம் நீங்கக்கூடிய காலம்தான். ஏன்னா ஒரு பிரச்சனை, கணவனுக்கு பிரச்சனைன்னும் பொழுது மனைவியும் ஒரு மனசில் கஷ்டத்தை தான் அனுபவிச்சு வந்திருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் குடும்பத்தில் இனிமேல் ஒற்றுமை ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குது. கணவன் மனைவி இடையே சந்தோஷம் ஏற்படும், அந்யோன்யம் ஏற்படும், உறவுகள் வருகையும் இருக்குங்க. உறவினர்கள் இப்போல்லாம் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய பாக்கியம் இருக்குது. கொஞ்சம் நிலைமை மாறுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் மாறிடும். நமக்கு நிலைமை சரியில்லைன்னா தான் அதுவும் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியில்லாமல் போகும். கொஞ்சம் நமக்கு வந்து ஏதோ உற்சாகமாக இருக்கும், ஒரு நல்லது நடக்குதுன்னா அதுவாக தன்னால் வந்து சேர்ந்துடும் இந்த உறவுகள்லாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு திருப்பி விட்டு பிரிந்தால் மனக்கசப்பை தான் ஏற்படுத்துங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பழகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வரும்பொழுது நமக்கு சந்தோஷத்தையும் இனிமையாகவும் தான் இருக்கும். போகும்பொழுது நமக்கு கசப்பையும் கஷ்டத்தையும் கொடுத்துட்டு போவாங்க. போகிறவங்க சும்மா போயிட்டா கூட நமக்கு பிரச்சனை இல்லை, நமக்கு அவமானத்தையும் கஷ்டத்தையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. அந்த எண்ணத்தோடு பாருங்க. ஏன்னா ஏற்கனவே இதெல்லாம் சந்திச்சு வந்தவங்க பெரும்பாலும் விருச்சிக ராசியில தாங்க இருக்கீங்க. நிறைய அனுபவம் இருக்கும். உங்ககிட்டலாம் வந்து கேட்டோம்னா நிறைய சொல்லுவீங்க, நான் இப்படி பழகுனேன் அப்படி பழகுனேன், கடைசியில் இப்படி பண்ணாங்க, ஒன்றும் பண்ண முடியல, மனசு கஷ்டமாக இருந்ததுன்னு எத்தனையோ கதைகள் உங்கள் மனதில் இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க, பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கோங்க. நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாத சூழ்நிலை இது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலங்கிறதுனால மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். வீட்டில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. மங்களகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, குழப்பங்கள் எல்லாம் தீரக்கூடிய சூழ்நிலை தாங்க. நிறைய குழப்பத்தை சந்திச்சிட்டீங்க, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சாச்சு. எப்படி வெளியே வருவோம்னு தெரியலன்றதை இறைவன் செயலால் எப்படியோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இறைவன் அருளால் நீங்கள் வெளியே வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உங்களுக்கானதாக இருந்து மாற்றி அதன் சூழ்நிலையை மாற்றிக்கிறீங்க.
அதை போல தான் இனி வரக்கூடிய காலமும் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு சரியாகக்கூடிய காலம்தான். அதே போல் பிள்ளைகளுடன் ஏற்பட்ட சஞ்சலங்களோ கசப்புகளோ நீங்கிடுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும், பெருமை ஏற்படும், கௌரவம் ஏற்படும். அவங்க பிள்ளைங்க உங்கள் பிள்ளைங்களா அப்படின்னு கேட்டு உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய காலம்தாங்க இது. பிள்ளைங்களால் ஒரு மன நிறைவு ஏற்படும், அதுதான் முக்கியம். ஏன்னா வாழற வாழ்க்கை எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்மளோட அடுத்த சந்ததி நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் எல்லாரும். அப்படிப்பட்ட உங்களுக்கு பிள்ளைகளால் நியாயமான ஒரு மரியாதையும் அங்கீகாரமும் கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் நல்ல தெளிவாக சந்தோஷமாக படிப்பார்கள். அவங்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்புல ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் உடனடியாக நீங்கள் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப விசேஷம். எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன்னு எதையா சாப்பிட்டுட்டு உடம்புக்கு இன்னும் கெடுதலை ஏற்படுத்திக்காதீங்க. முடிந்த வரையிலும் உங்களோட சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல காலங்களுக்கு அற்புதமான பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் தேவையில்லாத பண விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. தேவையில்லாத பணத்தை எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறதை முடிந்த வரையிலும் நிறுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா செலவு வந்து இப்படி ஒரு செலவு வந்தால் சந்தோஷப்பட்டுக்கோங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, நமக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான அழகு சாதன பொருட்கள் வாங்குவது, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். அதெல்லாம் தப்பு கிடையாது. உங்களுக்கு தேவையானதை செய்வது தப்பு கிடையாது. தேவையில்லாத வீண் விரயத்தை மட்டும் நிறுத்திக்கோங்க. மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போகிறது, இல்லை மற்றவங்களுக்காக பொருளாதார ரீதியாக ஏதாவது கொடுக்குறேன், அவங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறதெல்லாம் சில நேரங்களில் அது உங்களுக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். பார்த்து செய்யுங்க, தப்பு கிடையாது. ஒரு நல்லது பண்ணுறதை தடுக்கிறது பாவம் தான். இருந்தாலும் பார்த்து நிதானத்தோடு செய்யுங்க. இந்த காலம் வந்து அப்படி நம்மளை மாற்றி வச்சிருக்கு. அது அப்போல்லாம் ஏதாவது ஒரு நல்லது செய்கிறாங்கன்னா அது நமக்கு உண்மையாலுமே நல்லதாக இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு நல்லது செஞ்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வர்றதுக்காண்டி நம்மளுக்கு 10 கெட்டது முன்னாடி வந்து நிற்கும் அவங்களால. அதனால் முடிந்த வரையிலும் என்ன செய்யணும் எது செய்யணும்னு யோசித்து செய்யுங்க. மனதளவில் இருந்து வந்த காயங்கள் கசப்புக்கள் அதையெல்லாம் நீக்கிக்கோங்க. எந்த விதத்திலும் மனசை போட்டு இனிமேல் ரொம்ப குழப்பிக்காதீங்க. மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. ஏன்னா பிரச்சனைகளை சந்திச்சு வந்தாச்சு, வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க. படிப்படியாக முன்னேற்றம் இருக்குது, கடன்லாம் குறையக்கூடிய பாக்கியம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு சந்திரன் சரியில்லாத பொழுது பழைய நினைவுகள் பழைய வழிகள் எல்லாம் தரக்கூடியதாக இருக்குதுங்க. அது வந்து இப்போ புதுசாக அப்படியே அப்டேட்டில் இருக்க மாதிரியே இருக்கும். என்றைக்கோ நடந்தது அது ஒரு நாள் தான் உங்களை ஒரு சொல்லியிருப்பாங்க. திருப்பி நீங்கள் எத்தனை நாள் அதை நினச்சி பார்க்குறீங்களோ அத்தனை நாளும் உங்களை சொன்னதாகவே மாறும். அதனால சில விஷயங்களை நம்ம கற்பனையில் கூட நினச்சி பார்க்கக்கூடாது. அந்த முடிவுக்கு வர வேண்டியவர்களாக விருச்சிக ராசி இருக்கணும். வழிகள் எல்லாருக்கும் இருக்குங்க. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. சந்திரன் அப்படி இருக்கிறதுனால பழைய நினைவுகளோ பழைய சோதனைகளோ உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்குது. ஆனால் புதன் பகவான் உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காருங்க. எல்லா விதத்திலும் புத்திசாலித்தனமாக முடிவெடுத்து சிந்தித்து செயல்படக்கூடியவராக இருக்கார்.
அதனால் மனசுக்கு ஏதாவது குழப்பமாக இருக்கா, மூளையை வச்சு யோசிங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்குன்னு தெரிஞ்சிடும். அதே போல் நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. இந்த காலம் உங்களுக்கு இறை அருள் ஜாஸ்தியாக இருக்குது. இறைவன் மீது நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். நிறைய கோவில்களுக்கு போக வேண்டிய பாக்கியம் இருக்குது. இதனால் மன அமைதி உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. மனசில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடுது. கடனும் படிப்படியாக குறைஞ்சிரும். கடன் அதிகமாக இருக்குங்க, அதுதாங்க என் மனசை போட்டு பாரமாக அழுத்திக்கிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கடன்லாம் படிப்படியாக குறைஞ்சிரும். உங்களுக்கு நியாயமாக அனைத்து நன்மைகளையும் கிடைக்க இறைவன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க, சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால தான் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு, குரு பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு, புதன் பகவானும் சப்போர்ட் பண்ணுறாரு, திங்கள், அதாவது சொல்லக்கூடிய எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. சூரியனும் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்கார். அதனால தான் தொழிலில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ உங்களுக்கு லாபகரமான ஒரு சூழ்நிலை தான். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது. வாழ்நாளில் இது நாள் வரையிலும் எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிங்களோ அந்த அவமானங்களுக்கு எல்லாம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலம் இது. அவமானத்தையே சந்திச்சிட்டேங்க, அவங்க முன்னாடியெல்லாம் நின்று காமிக்கணுங்க அப்படின்றவங்க ஒரு வைராக்கியத்திற்குரிய காலம் இது. எல்லார் முன்னாடியும் நின்று ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதங்கள் அதிகமாக ஏற்படுங்க. ரொம்ப போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. அதுவும் அந்த சந்திராஷ்டமத்தை நினைக்கலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. ஏன்னா சந்திரன் சரியில்லாதது ஒரு பிரச்சனைனாலும் சந்திரன் அஷ்டமமாகும் பொழுது இன்னும் நமக்கு பெரிய பாதிப்புகளை கொடுத்துருவார். அன்றைக்கு புதிய முயற்சிகள், புதிய நன்மைகள் எதுவும் செய்யாதீங்க. ரெகுலராக என்ன செஞ்சுட்டு இருந்தீங்களோ அதை செய்யுங்க. ஒவ்வொரு காரியங்கள், வண்டி எடுக்கிறீங்களா, காலையில் எந்திருக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா, தூங்குறீங்களா, நைட்டு படுக்கிற வரைக்கும் இறைவன் நாமத்தை சொல்லிட்டு அந்த வேலையை செய்யுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. முடிந்தவரையும் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லா விதத்திலும் இறைவன் அனுகிரகம் முழுமையாக விருச்சகத்துக்கு இருக்குங்க. அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அற்புதமான காலமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.